السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنه كان غفورا رحيما. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من أفضل الأعمال إدخال السرور على المؤمن، تقضي عنه دينا، تقضي له حاجة، تنفس له كربة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதீஸ்களினுடைய கிதாபுகள்ல நம்ம பார்க்கலாம், அடிமைகள் உரிமை விட்டார்கள் என்று சில வாசகங்கள் அடிக்கடி இடம்பெறும். மனிதர்கள் அடிமைகளாக இருந்தார்கள், இவருடைய அடிமை, இந்த முஸ்லிமினுடைய அடிமை என்றெல்லாம் பல்வேறு வார்த்தைகள் இருக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அடிமை என்கிற வாசகம் அப்படி சில மனிதர்கள் இல்லை. அப்படி இருக்கிறார்களா? என்னுடைய அடிமை என்று சிலர் எனக்கு இருக்கிறார்களா? மற்றவர்கள் இருக்கிறார்களா? அப்படிப்பட்ட அடிமைத்துவத்தை இஸ்லாம் துடைத்து எறிந்தது என்று சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை முற்றிலுமாக ஒழித்தார்கள். மனிதர்கள் எல்லோரும் சமமானவர்கள், இங்கு ஏற்றத்தாழ்வு என்பது கிடையாது, எல்லோருக்குமான உரிமைகள் தரப்பட வேண்டும், மனிதர்கள் மதிக்கப்பட வேண்டும், அடிமைகளாக நடத்தப்படக்கூடாது என்கிற அடிமைத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலுமாக ஒழித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அடிமைத்துவம் என்பது எல்லா காலத்திலேயும் நிலைத்திருக்க கூடாது என்பதாக பாடுபட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார், வந்து முறையிட்டார். என்னிடம் வேலை செய்யக்கூடிய என்னுடைய அடிமை எனக்கு மாற்றம் செய்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லுகிற போது நபி அவர்கள் அதை கேட்கல, திரும்பிட்டாங்க. ரெண்டாவதும் சொன்னார், முறையிட்டார். திரும்பவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். மூன்றாவது சொன்ன போதும் திருப்பிக் கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல்ல உங்கள்கிட்ட வேலை பார்க்கிறவங்களை அடிமை என்கிற வார்த்தை சொல்வதை நிறுத்துங்கள் என்றார்.
ஏன் அடிமை என்று சொல்கிறீர்கள்? குலாம் என்று அழையுங்கள், குழந்தை என்று சொல்லுங்கள், சிறுவனை என்று சொல்லுங்கள். அடிமை என்று ஏன் நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மிடம் வேலை செய்பவர்கள் அவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக அல்லாஹ் அப்படி ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கிறான். நம்மிடம் அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் நமக்கான ஊழியர்கள் என்பதை அல்லாஹ் தாலா ஒரு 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 விதமான தரத்தில் நமக்காக அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறான் அல்லாஹு தாலா. அப்படி இருக்கிற போது அவர்களை எந்த காலத்திலையும் அடிமை அடிமைகளாக நடத்துவதல்ல, அடிமை என்கிற வார்த்தையை கூட சொல்லக்கூடாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் விளக்குகிற போது, இஹ்வானுக்கும் ஹவலுக்கும், உங்களிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், அவர்களை நீங்கள் நல்ல முறையில் நடத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கீழாக அவர்களை ஆக்கி வைத்திருக்கிறான். யாருக்கு கீழாக தன்னுடைய சகோதரர் இருக்கிறாரோ ஃபல்யுத்இமுஹு மிம்மா யஅகுல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய ஊழியர்களிடத்தில நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்களோ அதை உண்ண கொடுங்கள், நீங்கள் என்ன உடுத்துகிறீர்களோ அதை உடுத்த சொல்லுங்கள், அதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள், அவர்களது தேவையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அவர்களுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் தராதீர்கள். அப்படி நீங்கள் பளுவான வேலைகளை நீங்கள் அவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? நீங்களும் சேர்ந்து அந்த வேலையை செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு பெரிய கருத்து தெரியுமா? இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தைகள் இன்றளவும் பாராட்டப்படுகிறது. தங்களிடத்தில் வேலை பார்ப்பவர்கள் அவர்களை எந்த அளவுக்கு மதிக்க வேண்டும், அவர்களுடைய கடமைகளை உரிமைகளை எந்த அளவுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த ஒரு நபி மொழியே மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் உலகம் முழுக்க பாராட்டப்படுவதற்கான காரணம் இதுதான். நபி அவர்கள் இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே பேசியவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்காக பேசியவர்கள். இன்ன துறையில் உள்ளவர்கள் என்று அவர்களுக்காக மட்டும் பேசியவர்கள் அல்ல, எல்லா மனிதர்களுடைய உணர்வுகளுக்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரல் கொடுத்தவர்கள். எல்லோரும் பாராட்டப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய திறமைகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நம்முடைய ஊழியர்கள், நாம் முதலாளிகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நம்முடைய ஊழியர்களை எவ்வாறு நடத்த வேண்டும், அவர்களுக்கு இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய உரிமைகள் என்ன என்பதை குறித்துண்டான ஒரு மிக முக்கியமான செய்திகளை மட்டும் இந்த ஜும்மாவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்கிறார்கள். அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய அடிமையை என்ன செய்கிறார்கள்? அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், காயப்படுத்துகிறார்கள், பிரம்பால் அடிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்திலிருந்து சத்தமிட்டார்கள், அறிந்து கொள்ளுங்கள் அபூ மூசா சத்தமிட்டாங்க. தூரத்திலிருந்து சத்தமிட்டவங்க யாருன்னு தெரியல. பக்கத்துல வந்த பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை புரிந்து கொண்ட அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த அடிமையை இனிமே அடிக்க மாட்டேன், நான் உரிமை விட்டு விடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூ மஸ்ஊத் சொன்னார். நபி அவர்கள் எச்சரிக்கிற விதமாக சொன்னார்கள், உங்களுடைய இந்த அடிமை இருக்கிறாரே, அவர் மீது நீங்கள் எந்த அளவுக்கு அதிகாரம் பெற்றிருக்கிறீர்களோ, படைத்த ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது இதைவிட அதிகமான அதிகாரத்தை பெற்றிருக்கிறான். நீங்கள் இவர் செய்த தவறுக்காக தண்டிக்கிறீர்கள், நீங்கள் செய்த தவறுக்காக அல்லாஹ் உங்களை தண்டிக்க நினைத்தால் உங்களுடைய நிலை என்ன, கதி என்ன என்று சொல்கிற வார்த்தையை கேட்டு அதிர்ந்து போன அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் சொன்னார்கள், என்னுடைய அடிமையை நான் உரிமை விட்டு விடுகிறேன். நீங்கள் அவ்வாறு மட்டும் செய்யவில்லை என்றால் நரக நெருப்பு உங்களை தீண்டிருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். ஒரு மனிதரை அவருக்கான உரிமையை மீறி அவரை நீங்கள் எப்படி காயப்படுத்தலாம்? வார்த்தைகளால் கூட காயப்படுத்த முடியாது என்கிற போது நீங்கள் பிரம்பால் அடித்துக் கொள்வதை அல்லாஹ் எப்படி பொறுத்துக் கொள்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கிற விதமாக பேசினார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழிலாளிகளுக்காக, வேலை செய்யக்கூடிய நபர்களுக்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். சமீபத்தில் இறந்து போன ரத்தன் டாட்டா அவருடைய மரண செய்தி எல்லோருக்குமே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துச்சு இல்லையா? இஸ்லாமியர்களும் சரி, மனிதர்கள், ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமே ஒரு கவலையான செய்தியாக அது இருந்தது. காரணம் என்னவென்றால், அவர் அவருடைய சமகால சமதரத்தில் இருந்த உயர்ந்த ரக தரத்தில் இருந்த மனிதர்களுக்காக மட்டும் பேசியவர் அல்ல, சாமானிய மக்களுக்காகவும் அவர் யோசித்தவர், அவர்களுக்காகவும் செயல்பட்டவர், அவர்களுடைய உணர்வுகளையும் மதித்தவர் என்கிற காரணத்தினால் இன்றளவும் மக்கள் மனதில் அவர் இடம் பெற்றிருக்கிறார். அவருடைய மரண செய்தி மிக பெரும் சோகத்தை சோகத்தை ஏற்படுத்தியது என்று பார்க்கிறோம். உயர்ந்த தரத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் மட்டுமே ஓட்ட வேண்டிய கார்களை எல்லோருமே அதை பயணித்து அதில் பயணிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும், அதனால் மகிழ்ச்சியுற வேண்டும் என்று யோசித்த ஒரு தொழிலதிபர் அல்லவா? கோவிட் நேரத்தில் பார்க்கலாம், பல்வேறு முதலாளிகள் தொழிலாளிகளை கைவிட்டு விட்டார்கள். எங்களால சம்பளம் கொடுக்க முடியல, கம்பெனி நஷ்டத்துல போகுது, அப்படி கொடுக்க முடியல என்று சொன்ன அந்த நேரத்தில் நான் என்னுடைய ஊழியர்கள், எனக்காக வந்தவர்கள், என்னை நம்பி இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்காக நான் ஊதியத்தை நிறுத்தப் போவதில்லை, அவருடைய தேவைகளை நான் எல்லா நேரத்திலேயும் நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று குரல் கொடுத்தவர் அவர். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு கம்பெனி என்பது தொழிலாளிகளை, ஊழியர்களை, அவர்கள் ஊழியர்கள் அவர்களுக்காக உழைக்கிறார்கள் அல்லவா, கம்பெனிக்காக உழைக்கிறார்கள் அல்லவா, அவர்களை நல்லா பார்த்துக்க முடியலனா அந்த கம்பெனி நிற்பது என்பது சாத்தியம் இல்லை, அந்த கம்பெனி என்பது நிலைக்காது என்று ஒரு எண்பது வருட அனுபவம் மிக்க ஒரு தொழிலதிபர் சொல்லக்கூடியதென்றால் அது உண்மையான செய்தியாகத்தான் இருக்க முடியும். யோசித்து பாருங்கள். நம்மவர்களிலேயே கூட பல பேர் கோவிட்டை காரணம் காட்டி கொடுக்க முடியல, சம்பளத்தை கொடுக்க முடியல என்று வேலையை விட்டு அனுப்பியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். சம்பளம் பாக்கி இன்றைக்கு வரைக்கும் கொடுக்கப்படாமல் நிலுவையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நம்ம யோசிச்சு பார்க்கணும். பன்மடங்கு லாபத்தை பெற்றிருக்கிற போது அவர்களுடைய சம்பளத்தை நம்ம கூட்டல. பன்மடங்கு லாபத்தை அடைந்த போது நான் அதிகமா கொடுக்கிறேன், சம்பளத்தை கூட்டிக்கிறேன் என்று நாம் சொல்லவில்லை என்கிற போது நஷ்டத்தில் இருந்த அந்த நேரத்தில், சோதனை காலத்தில் எதற்காக நாம் குறைத்தோம் என்பதை யோசிக்க வேண்டும் அல்லவா? அந்த சம்பள பாக்கியை இன்றைக்கு வரைக்கும் ஏன் நாம் நிலுவையில் வைத்திருக்கிறோம் என்பதை யோசிக்க வேண்டுமா இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சமூக மக்கள் என்பவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக சில தொழிலதிபர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். மிகப்பெரும் உச்சத்தை தொட்டவர்கள். அந்த ஊழியர்களால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை என்றாலும் கூட சும்மா ஒரு பெயருக்கு பரக்கத்துக்கு வச்சுக்கிறாங்க கம்பெனில. இவ்வளவு நாள் இவ்வளவு ஆண்டு காலம் என்னிடத்தில் வேலை செய்து விட்டார், இன்றைக்கு அவர் ஃபிட் இல்ல, உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார், ஆனாலும் கூட நாம் அப்படி விட்டுட்டா அவரை யாரு பாத்துக்கிறது என்கிற ஒரு பரக்கத்திற்காக கம்பெனியில் வைத்து அவர்களுக்கான சம்பளத்தை கொடுக்க தேவையில்லை என்றாலும் கூட அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற முதலாளிமார்கள் இந்த சமூகத்தினுடைய முன்மாதிரி தொழில் முன்மாதிரி முதலாளிகள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நான் ஏன் உயரத்தை அடைந்தேன் என்று பேசுகிற அந்த நேரத்தில் என்னுடைய தொழிலாளிகள் செய்த அவர்கள் அவருடைய தியாகத்தால் என்று பேசக்கூடிய முதலாளிகள் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அவர்களிடத்திலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற செய்திகளை நாம் இந்த நேரத்தில் புரிய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களில் பேசியிருக்கிறார்கள். ஒரு தொழிலாளியினுடைய வியர்வை உலர்வதற்கு முன்னால் அவருடைய சம்பளத்தை கொடுத்து விடுங்கள் என்றார்கள். அவர்கள் நமக்காக உழைக்கக்கூடியவர்கள், கம்பெனியினுடைய வளர்ச்சியில் அவர்கள் நமக்காக பாடுபடக்கூடியவர்கள் என்றால் அவர்களுடைய ஊதியத்தில் தான் முதலில் போய் கை வைக்க வேண்டும் என்கிற நிலை எப்படி அது வரவேற்கத்தக்க நிலையாக இருக்க முடியும்?
எத்தனையோ கட்டங்களில் யோசித்து பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய ஊழியர்களுடைய சம்பளத்தை குறைச்சிருவோம். அதுல மிச்சப்படுத்தி எவ்வளவு பெரிய லாபத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முடியும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நமக்கெல்லாம் ஒரு சம்பவம் தெரியும். பனு இஸ்ராயல் காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விளக்குகிறார்கள். குகைக்குள் மாட்டிக்கொண்ட மூன்று நபர்கள், அதில் ஒருவர் எவ்வாறு துவா செய்தார் தெரியுமா? என்னுடைய ஊழியர் அவர் சம்பளத்தை பெறாமல் போய்விட்டார். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வந்தார். அவருடைய சம்பளம் என்று நான் ஒரு மிக பெரும் தோட்டத்தை எடுத்து கொடுத்தேன். அவர் கேட்டார், என்ன கிண்டல் எதுவும் பண்றீங்களா? ஒரு மாசம் சம்பளம் கொடுக்கல, பல்லாண்டுகளுக்கு பிறகு நான் வந்திருக்கிறேன், திருப்பி நீங்க எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவுதானே கொடுக்கணும், மிக பெரும் தோட்டத்தை எடுத்து தரீங்களா? இல்ல, உன்னுடைய சம்பளத்தை நான் தனியாக எடுத்து வைத்தேன், அதன் மூலமாக வியாபாரம் செய்தேன், லாபத்தை ஈட்டினேன், இன்றைக்கு இவ்வளவு பெரிய பொருளாதாரமாக வளர்ந்திருக்கிறது, அதனால் உன்னுடைய பொருளாதாரம் அதை அப்படியே எடுத்து தருகிறேன் என்று அவர் சொன்னார். அந்த அமல் நான் உனக்காக செய்தேன் ரப்புல் ஆலமீனே. அல்லாஹ்விடத்தில் அவர் முறையிடுகிறார். குகைக்குள் அவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டிக் கொண்டிருக்கிற அந்த நபர், அவர் செய்த அந்த அமலால் குகையினுடைய கதவு நகர்ந்தது, திறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப அது அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு அமல் தானே. அவர் அந்த தொழிலாளிக்காக யோசித்திருக்கிறார் என்கிற போது, அவர்களுடைய நலன் குறித்து அவர் யோசித்திருக்கிறார் என்கிற போது, அதை அல்லாஹு தாலா பிரியப்பட்டிருக்கிறான், அதன் மூலமாக அவருடைய கஷ்டத்தை தீர்த்திருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ராயல் காலத்தில் பல்லாண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை ஆதாரமாக எடுத்து சொல்லி இந்த சமூகத்திற்குள் புரிய வைக்க முயற்சி செய்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், மின் அஃலலில் அமலி, அமல்களிலேயே சிறந்த அமல் என்ன தெரியுமா? எவ்வளவோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கலாம். என்ன சொன்னார்கள்? இத்காலு சுரூரி அலல் முஃமின், ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை விதைப்பதுதான் அமல்களிலேயே சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் விளக்கினார்கள், தக்தி அன்ஹு தைனன், அவருடைய உள்ளத்தில் எப்படியெல்லாம் மகிழ்ச்சியை விதைக்க முடியும்? அவருடைய கடனை அடைப்பது, தக்தி லஹு ஹாஜத்தன், அவருடைய தேவையை நிறைவேற்றுவது, தனஃபஸ லஹு குர்பத்தன், அவருடைய கவலையை துடைப்பது. இதன் மூலமாக யார் ஒருவர் ஒரு முஸ்லிமினுடைய முஃமினுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை வரவழைப்பதற்கு முயற்சி செய்கிறாரோ அது ஒரு மிக பெரும் அமல், மிக பெரும் இபாதத் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். நபி அவர்கள் தங்களிடத்தில் வேலை செய்கிற ஊழியரிடத்தில் அடிக்கடி இந்த கேள்வியை கேட்பார்கள், உனக்கு ஏதாவது தேவை இருக்கா, நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அப்படித்தான் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள்.
அதை ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்லித் தருகிறார்கள். நபி அவர்கள் என்னிடத்தில் இப்படி கேட்டார்கள், உனக்கு ஏதாவது தேவை இருக்கா? அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தினுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் நிறைவேற்றி தந்து விட்டீர்கள், எந்த குறையும் வைக்கல. எனக்கு மறுமையில் மட்டும் ஒரு தேவை இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது, உங்களோடு நான் சுவனத்தில் இருக்க வேண்டும், அதை நீங்கள் நிறைவேற்றி தாருங்கள். நபி அவர்கள் அதையும் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்காக துவா செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி தங்களிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த முறைகள் என்பது இன்றைக்கு இருக்கிற நம் போன்ற முதலாளிகளுக்கு மிக பெரும் முன் உதாரணமாக இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது திறமையை பாராட்டுவது, அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை இருக்கிறதே நம்முடைய கம்பெனியினுடைய மிக பெரும் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும். பல கோடி லாபத்திற்கு பயன்பட்டிருக்கிறான் அவருடைய ஆலோசனை. முதல்ல ஆலோசனை கேட்கிறது, அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்பது, அவர்களது திறமைகளை ஊக்குவிப்பது, பாராட்டுவது, இது போன்ற நடைமுறைகள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தது. அவர்களுக்காக நாம் இரக்கம் காட்டி யோசித்தால் பூமியில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என்கிற நற்செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கும் சில முதலாளிகள் ஆச்சரியப்பட வைக்கிறார்கள். தொழிலாளிகளிடத்திலே விடுமுறையை இரண்டு மூன்று நாட்களுக்கு விடுமுறையை கொடுத்து நீங்கள் சுற்றுலா செய்து விட்டு வார சென்று விட்டு வாருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றியதற்கு போக அவர்கள் கூடுதலாக யோசிப்பது என்பது உண்மையில் பாராட்டத்தக்கது. அல்லாஹ் அவர்களுடைய வாழ்வில் பரக்கச் செய்வான் என்பதற்கு இதுவே மிக பெரும் ஆதாரமாக இருக்கிறது. தங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய நபர்களுக்காக யோசிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய தரத்தை ஒரு காலமும் அல்லாஹ் தாழ்த்த மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு அவர்களுடைய தேவை நிறைவேற்றுவது என்கிற போது பொருளாதார தேவை மட்டுமல்ல, அவர்களுடைய சம்பளத்தை சரியான நேரத்தில் கொடுப்பது மட்டுமல்ல, குறைவாக குறைவில்லாமல் கொடுப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பத்திற்காகவும் யோசிப்பதும் மிக முக்கியமான செய்தி. அவருடைய தனி மனித நலனை குறித்தும் யோசிக்க வேண்டும், அவர்களுடைய குடும்ப நலன் குறித்தும் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு இது குறித்து யாரும் பெரிதாக சிந்திப்பதில்லை. ஏன்னா நாம் நம்முடைய மனைவிமார்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும், பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று யோசிக்கிற நாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் உண்ணுவதை உண்ண கொடுங்கள் என்றார்களே, அவர்களுடைய குடும்ப நலனுக்காக நாம் யோசிக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கான விடுமுறைகளை நாம் சரியான நேரத்தில் கொடுத்திருக்கிறோமா? ஓராண்டு ஈராண்டுகளை எல்லாம் தாண்டி இங்கே நம்முடைய கம்பெனிகளுக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்களே. நிக்காஹினுடைய வயதில் நீங்கள் சரியான விதத்தில் நிக்காஹ்களை பிள்ளைகளுக்கு நிக்காஹ் செய்து தரவில்லை என்றால் அவர்கள் செய்யக்கூடிய பாவ பாவங்களுக்கு நீங்களும் பங்காகுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்களே. இன்றைக்கு நம்ம நம்முடைய கம்பெனிகளுக்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற போது அவர்களுடைய அந்த இரவு தூக்கம் போனதற்கு, அவர்களுடைய பிள்ளைகள் ஏங்கி தவிப்பதற்கு, மனைவி மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் போனதற்கு, அதன் மூலமாக இவர்களோ அவர்களோ ஏதோ ஒரு தவறுகள் செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு நாம் இங்கே பங்காகுவோமோ இல்லையா?
அதை குறித்து நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா கண்ணியத்திற்குரியவர்களே? அவர்களுடைய குடும்ப மகிழ்ச்சிக்காகவும் நாம் அவர்களுக்காக யோசிக்க வேண்டும். தேவையை நிறைவேற்றுவது என்கிற போது பொருளாதார தேவையை தாண்டி அவர்களுடைய குடும்பத்திற்காக யோசிப்பதும் மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி பசி என்பது ஒரு உணர்வோ, அவருடைய குடும்பத்தோடு மனைவி மக்களோடு சேர்ந்திருப்பதும் ஒரு உணர்வு தானே. அதை நாம் நிறைவேற்றி தருகிற போது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தில் பரக்கத் செய்வான். அதை குறித்து எல்லா முதலாளிமார்களும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற ஒரு ஒரு உரிமையோடு, உங்களுடைய சகோதரர் என்கிற உரிமையோடு நான் பகிர்ந்து கொள்வேன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தொழிலாளிகள், ஊழியர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறைவில்லாமல் செய்யக்கூடிய முதலாளிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அதன் மூலமாக நம்முடைய வாழ்விலையும் பரக்கத்தை ஏற்படுத்துவானாக. நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய வியாபாரிகளாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.